மாப்பி இறக்கற ஆனா உங்களுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும் என்ன சொல்றீங்க பஞ்சாயத்துல பெரும்பாலும் கலந்துக்கிறவங்க இந்த மேட்டுப்பட்டி வாங்கிறாதான் அவங்க கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு ஐநூறு வெட்டீங்கன்னா எல்லாத்தையும் குளிப்பாட்டு கொண்டு வந்து படுக்க வச்சூறு இந்தாங்க ஆயிரம் வச்சுக்கங்க பஞ்சாயத்து பஞ்சரா ஆயிடுச்சு இப்ப பஞ்சாயத்து பையன் போயிடுச்சு ஆனா சந்தியா போய் நினைச்சாதான்

கனவு தெரிஞ்ச நாள்ல இருந்து என் மாமனை தவிர வேற எந்த ஆம்பளையும் மனசால கூட நினைச்சது இல்லைங்க அவர் எனக்கு இல்லாம போயிடுவாருங்கிற பயம் வந்துருச்சு அவர் மேல நான் வச்சிருக்கிற ஆசை அம்புட்டும் இல்லைங்க அவரே என்ன விட்டு போயிடுவாருங்கிற தான் அப்படி செஞ்சு இந்த தாலிய கட்ட வச்ச வேற ஒருத்தி நான் என்ன நீ கொலை கூட செஞ்சிருவேன் கேட்ட அதுவும் என் மேல உள்ள ஆசை நம்ப அப்படி சொல்லாதீங்க மாமா

அதுவும் சொல்ல வேண்டியது சொல்லிடுச்சு நாங்க பஞ்சாயத்தாரோட எங்க முடிவை சொல்றோம் இது நம்ம சாதிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனை நம்ம சாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை வாழா வெட்டி ஆக்குறதுக்கா இத்தனை மரபு மீசை முடிக்கிட்டு ஒன்னா சேர்ந்தவங்கிறதா பஞ்சாயத்தாரோட கேள்வி அதுவும் இல்லாம நாமளும் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கோம் நமக்கும் பொண்டு வரசு இருக்குதுங்க

Mamina. Well,